ஆம், அது மே இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நான் பதினொன்றாம் வகுப்பு கனகம்மாசத்திரம் உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்த தருணம். பள்ளி முடித்து அன்று மாலை வீடு திரும்பினேன். எங்கள் கிராமத்தில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் முப்பத்தைந்து கிலோமீட்டர் இருக்கும். அன்றுதான் ராஜீவ்காந்தி ஸ்ரீபெரும்புதூர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார் என்ற தகவல் அறிந்தேன். அப்போது எங்கள் கிராமத்தில் காங்கிரஸ் என்ற இயக்கத்தில் இணைந்து அண்ணன்மார்கள், மாமன்மார்கள், உறவின் பால் பலர் இருந்தனர். அன்பு தலைவர் ராஜீவ் வருகிறார், அவரை வரவேற்க செல்வதாக ஒரு லாரியை பிடித்து நான்கு மூலைகளிலும் இந்திராவின் படம் பொருந்திய காங்கிரஸ் கொடிகளுடன் ஆரவாரமாய் புறப்பட தயாராகினர். அதில் இளைஞர் காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் திருவாலங்காடு ஒன்றிய தலைவராக இருந்த கே ஜி புகழேந்தி பிள்ளை உடன்பிறவா அண்ணனும், என் உடன்பிறவான S S Neelakandan, S Gnanasambandam, P Kumar Natarajan நினைவில் இருந்தவர் மட்டும் மேலும் இருபது பேருக்கு மேற்பட்டோர் புறப்பட தயாராகினர். நானும் திரு ராஜீவ் அவர்களை பார்க்க ஆசைப்பட்டு வருகிறேன் என்று அன்பு கட்டளையாக அண்ணன்களிடம் கேட்டேன். நீ படிக்கின்ற வேலையை பார், உனக்கு அரசியல் வேண்டாம் என்றனர். கண்களில் கண்ணீருடன் இருந்த எனக்கு அன்று ஒரு காங்கிரஸ் கொடியை கொடுத்து என் அழுகையை தடுத்தனர். நான் மூவர்ண கொடி கிடைத்த சந்தோஷத்தில் அவர்களை வழியனுப்பி வைத்தேன். நேரம் மெல்ல மெல்ல கரைந்தது. மாலை இரவு பதினோரு மணி இருக்கும். அன்று உதித்தது கருப்பு நிலா. அங்கும் இங்கும் சில வானொலி பெட்டியின் அலறல் சத்தம் எனக்கு அன்று என்ன நடந்தது என்பதை அறியவே சிறிது நேரம் எடுத்தது. ராஜீவ்காந்தி மேடையில் குண்டு வைக்கப்பட்டது என்ற செய்தி முதன் முதலாக என் காதில் கேட்டது. கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் டீ கடை அருகே குவிந்தனர். ஒரு சாரார் ராஜீவ் அவர்களின் உருவத்தையும் கம்பீரமான தோற்றத்தை பற்றியும் அவர் அணிந்திருந்த கால் ஷூவை பற்றியும் பிரமித்து பேசும் பிரமித்து பேசுவதும் எனக்கு திரு ராஜீவ் அவர்களின் மேல் மரியாதையும் ஈர்ப்பும் கொண்டேன். விவரம் அறியா வயது என்பதால் இரவு முழுக்க விழித்திருந்தேன். இரவு ஒரு மணி அளவில் பொதுக்கூட்டம் சென்ற காங்கிரஸ் தொண்டர்கள் எங்கள் கிராமம் வந்தடைந்தனர். சட்டையில் இரத்தக்கரையுடன் மிகுந்த சோகத்துடன் எனது அண்ணன்கள் வீடு திரும்பினர். அப்போதும் என்ன நடந்தது என்பது அறியாமல் திகைத்தேன். எனது அண்ணன் அங்கு நடந்த சம்பவத்தை வார்த்தைகளால் கூறும்போது என்னை இன்றும் பதைபதைக்க பய உணர்வு உணர்கிறேன். ஆம், அது என்னை மிகவும் என் உணர்வுகளை மிகவும் தாக்கிய சொல். அதுதான் ராஜீவ்காந்தி குண்டு வெடித்து சிதறிப்போனார் என்பதுதான். நான் அவர்களின் உணர்வை மட்டும் தான் உணர்ந்தேன். ஆனால் அவர்களோ நேரில் கண்ட வலியையும் வேதனையும் அவர்களின் கண்களில் தழும்பும் கண்ணீர் கண்டு எந்தன் கண்களில் கண்ணீர் வடிய தொடங்கியது. கூட்டத்திற்கு சென்ற சிலர் அந்த கோர நிகழ்வைக் கண்டு காய்ச்சலில் படுத்தனர். பொழுதும் புலர்ந்தது. எங்கள் கிராமத்தில் அன்று ஒரே மரண பீதி. நானும் எனது அண்ணன்களும் கிராமத்தில் உள்ள ஆரம்ப பள்ளிக்கு சென்று அமரர் திரு ராஜீவ்காந்தி அவர்களின் இரண்டு அடி உயரம் உள்ள போட்டோவை கொண்டு வந்து தெருமுனையில் வைத்து மலர் அலங்காரம் செய்து ஊதுவத்தி கொளுத்தி தேங்காய் உடைத்து ஆர்த்தி காட்டி வழிபட்டது இன்றும் என் நினைவில் உள்ளது. பிறகு மூத்த காங்கிரஸ் தலைவர்கள், பற்றாளர்கள் ஒருவர் பின் ஒருவராக ராஜீவ் அவர்களின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து கையெடுத்து கும்பிட்டது இன்றளவும் என் மன ஆழ்மனதில் பதிந்துள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொடூரமான மரணம். இத்தகைய மரணம் இவர்களது குடும்பத்திற்கு விதியால் எழுதப்பட்ட ஒரு சாபக்கேடு என நினைக்க தோன்றுகிறது. இவரது தாய் திருமதி இந்திரா காந்தி தனது பாதுகாவலர்களால் சின்ன பின்னமாக சிதைக்கப்பட்ட அனைவருக்கும் தெரிந்தது. இவரது சகோதரர் சஞ்சய் காந்தியும் ஹெலிகாப்டர் விபத்தில் இவரது சகோதரர் சஞ்சய் காந்தியும் ஹெலிகாப்டர் விபத்தில் சிதைந்து போனார். இந்திரா காந்தி அம்மையாருக்கும் ராஜீவ்காந்திக்கும் தங்களது உயிருக்கு ஆபத்து என்பது உளவுத்துறையால் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இருந்தும் இருவருமே தனது பாதுகாப்பில் அலட்சியமாக இருந்ததன் விளைவு இந்த அவலங்கள் நிகழ காரணமாக அமைந்தது. இந்திரா காந்தி அம்மையார் தமது சீக்கிய காவலர்களை அதீதமாக நம்பியது சீக்கியர்களால் ஆபத்து. எனவே சீக்கிய பாதுகாவலர்களை அகற்ற உளவுத்துறையால் வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் அப்போது இந்திரா காந்தி அவர்கள் அதனை ஏற்கவில்லை. ராஜீவ்காந்தி நம் தமிழகத்தை நம்பினாரா அல்லது தமிழர்களை நம்பினாரா தெரியவில்லை. தாம் செல்லமாக ஆண்டி என அழைக்கும் திருமதி மரகதம் சந்திரசேகருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்வதை அவரது தலையாய கடமையாக கருதியே ஸ்ரீபெரும்புதூர் நடைபெறவிருந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார். வரும் வழியில் விமானத்தில் பழுது மேற்கொண்டு பயணத்தை தவிர்த்திருக்கலாம். இருப்பினும் சதியின் வாயில் வீழ்த்துவதற்காகவே விதியோ சதியோ என்ன இழவோ அவரது மனதை மாற்றியிருந்தது. தாமதமானாலும் தமிழ்நாடு வந்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இரவு நேரத்திலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ராஜீவ்காந்திக்கு மாலை மற்றும் துண்டு போடுபவர்களது பெயர் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருந்தது. ராஜீவ் காரிலிருந்து வந்து இறங்கியதும் அவருக்கு மாலை மற்றும் துண்டு போடும் நிகழ்ச்சி நடந்ததும் மேடையை நோக்கி சிவப்பு கம்பளத்தில் நடக்க ஆரம்பித்து மேடையை நோக்கி வர ஆரம்பித்ததும் பெண்கள் கூட்டம் அவரை சூழ்ந்ததாகவும் பாதுகாப்புக்காக அவர்களை நெட்டி தள்ளிய பெண் டிஎஸ்பி திருமதி அனுசியா அவர்களை அதை செய்ய வேண்டாம் என்று அவரை ராஜீவ் சற்றே நகர்த்தி பின் அவரது தோளில் கை வைத்து ரிலாக்ஸ் என்று கூறியதே அவரது கடைசி வார்த்தை என்று நினைத்து கண்களில் நீர் வழிய பேட்டி அளித்துள்ளார் அனுசுயா. அந்த பெண்களின் கூட்டத்தில் காத்திருந்த தனு என்கிற தீவிரவாதி ராஜீவ் அருகே சென்று அவரது கால்களை வணங்குவது போல குனிந்து தனது இடுப்பில் வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்த பெல்ட்டில் உள்ள பட்டனை அழுத்தி சொல்வதற்கு மனம் வலிக்கிறது. இந்திய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கிய மரணம் அன்று நிகழ்ந்து முடிந்தது. நான் உங்கள் விஜயபாஸ்கர், பகடை செய்திகளுக்காக.